Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு கட்டிகளை மாத்திரைகள் மூலம் கரைக்க முடியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கொழுப்பு கட்டிகள் lipoma என அழைக்கப்படுகிறது. இது தோலுக்கு கீழ் வளரும் கொழுப்பு திசுக்கள் கொண்ட கட்டியாகும். இது பொதுவாக தீங்கற்ற, வலியற்ற, மென்மையான அமைப்புள்ள கொழுப்பு கட்டியாகும். இது பெரும்பாலும் கழுத்து, முதுகு, வயிறு, தொடை, நெற்றி, தோல் மற்றும் கைகளில் ஏற்படுகிறது. உலக அளவில் 1000 பேரில் ஒருவருக்கு lipoma பாதிப்புள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவை பொதுவாக 40 முதல் 60 வயதுக்கு உட்பட்ட நபர்களையே அதிகம் பாதிக்கிறது. lipoma ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக ஏற்படும். இவை சிக்கலை ஏற்படுத்தாது என்றாலும் அவை வளரும்போது அருகில் உள்ள இரத்த நாளங்கள், மூட்டு மற்றும் நரம்புகளை ஊடுருவி பாதிப்பை உண்டாக்கலாம். lipoma ஏற்பட உடல் பருமன், சர்க்கரை நோய், அதிக இரத்த கொலஸ்ட்ரால் அளவு, கல்லீரல் நோய், மரபணு காரணங்கள், மது பழக்கம் போன்றவை முக்கிய காரணமாகும். இதற்கு பெரும்பாலும் சிகிச்சை தேவைப்படுவதில்லை. இதனை மாத்திரைகளாலே குணப்படுத்த முடியாது. லிபோசிட்டி செல் எனும் அழைக்கப்படும் இன்ஜெக்ஷன், லிபோசிஸ், லிபோசாக்சன், அறுவை சிகிச்சை ஆகியவை இதற்குள்ள தற்போதைய சிகிச்சை முறைகளாகும். மேலும் பெரிய அளவு அல்லது விரைவாக வளர்ச்சியடையும் lipoma, லிபோமாவில் தொற்று ஏற்பட்டு நிறம் சிகப்பாக மாறுதல் அல்லது கடினமாக மாறுதல், வலி ஏற்படுத்துதல் அல்லது அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் குறுக்கிடுதல், அழகியல் காரணங்கள், புற்றுநோய் மாற்றங்கள் ஏற்படுவது போன்ற நிலைகளில் இதற்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். லிபோமாவை தடுக்க ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் கொண்ட உணவுகளான சால்மன், காணாங்கொழுத்தி அல்லது சூறை மீன், நார்ச்சத்து, புரதம் அதிகமுள்ள உணவுகள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். தினசரி உடற்பயிற்சி அல்லது நடைபயிற்சி செய்ய வேண்டும். கொழுப்பு நிறைந்த மற்றும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்க்கவும். மது பழக்கம் கூடாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.